அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தீபக். இது நம்ம tamilar urimai வலையொலி. செப்டம்பர் 11 தமிழர் வரலாற்றுல மிக முக்கியமான நாள். ஏன்னா 1938ல முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் சென்னையில ஒரு 1.5 லட்சம் தமிழர்கள் கூடி மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமாக நடந்தது. இன்னைக்கு அந்த நாளுங்கிறதுனால இந்திய எதிர்ப்பு குறித்தான செய்திகள் நம்ம நிறைய தலைவிட்டு படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து சரி, தமிழ் தேசிய நாட்காட்டி இருக்கு, அதுல வேற என்ன முக்கியமான நாட்கள் இன்னைக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு பார்த்துருந்தேன். தமிழ் தேசிய நாட்காட்டி பார்த்துட்டு எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அதுல தமிழ்நாடு தமிழருக்கே என்று ஈவே ராமசாமி அறிவிப்பு அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது ஏன் அதிர்ச்சினா, திராவிடம் பேசவர்கள் தான் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஈவேரா ஸ்டிக்கரை ஒட்டி தமிழர்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா, ஒரு தமிழ் தேசியத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய நாட்காட்டியே எவ்வளவு பிழையா தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற முழக்கத்தை ஈவேரா தான் முன் வச்சாரு அப்படின்னு நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன் நம்ம அப்படி சொல்றேன்னா, 1938 நடந்த மிகப்பெரிய 1.5 லட்சம் தமிழர்கள் கூடிய அந்த மாநாடை தலைமை தாங்கியவர் மறைமலை அடிகள் அவர்கள். அந்த மறைமலை அடிகள் அவர்கள் தான் தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற முழக்கத்தை முன்வைக்கிறாரு. அதை வழிமொழிந்து நமது தாத்தா நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் முதல்ல உரையாற்றுறாரு. அதுல அவர் குறிப்பா என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு தமிழருக்கே, இனி தமிழ்நாட்டில் ஒரு காந்திக்கோ ஒரு நேருக்கோ ஒரு போஸுக்கோ அதிகாரம் செலுத்த இடமில்லை அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாரு. அதுக்கு அப்புறம் தான் ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து மறைமலை அடிகள் அறிவிச்சதை வழிமொழிந்து தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பேசினாரு. அதுக்கப்புறம் போயிட்டு கொஞ்ச நாள் ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சுட்டு அட்டட்டா அவசரப்பட்டு நம்ம தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லிட்டோம், நாமளே தெலுங்கு ராஜ்யம் நம்மளை அடிச்சு துரத்தினா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற உரிய முழக்கத்தை திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்னு குட்டைய குழப்பி தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற முழக்கத்தை மழுங்கடித்து செஞ்சவர் ஈவே ராமசாமி நாயக்கர். அவருதான் தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற முழக்கத்தை முன் வச்சாருன்னு ஒரு தமிழ் தேசிய நாட்காட்டியே எழுதுறது தமிழர்கள் எந்த அளவு ஈவேராவை நம்பி ஏமாந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா நம்ம வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.